Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் 4. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நிறைய சப்ஸ்கிரைபர் வரங்க, அவங்களுக்காக என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. சரி வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயினி செகண்ட் பிரதரை தேடிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஹாய் அப்படின்னு இங்கே தான் இருக்கியா? இன்னைக்கு நான் லேட்டு. சரி அதை விடு, நான் உனக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் வெளியூருக்கு போனேன் இல்லையா, உனக்காக டெசர்ட் வாங்கிட்டு வந்தேன். ஓ thank you. சரி நாளைக்கு நீ பிஸியா? நாளைக்கு எனக்கு லீவ் தான், நம்ம கொஞ்சம் வெளியில் போகலாமா? நீ என்ன வெளியில் கூப்பிடுறியா? ஆமாம், இது ஒன்றும் கனவு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம ஹீரோயினை தட்ட நம்ம ஹீரோயினி ஷாக்காகவும் அதோட இன்ப அதிர்ச்சியாகவும் பார்ப்பாங்க. இப்படி ஒரு பர்சன் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளை டச் பண்ணால் நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுவோம், அதுதான் ஹீரோயின் ரியாக்ட் பண்ணுவாங்க. சரி நாளைக்கு 9 மணிக்கு ரெடியாரு, நான் இப்போ போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு thank you சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ கக்கூஸ்லேருந்து ஐயோ என்ன கருமத்தை கொடுத்தாலும் அது நான் தின்னதுலேருந்து இது வரைக்கும் 10 தடவைக்கு மேலே போயிட்டு திரும்பவும் வயிறு கலக்குது, அவருக்கு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கக்கூஸ்குள்ளேயே ஓடிடுவார். அன்னைக்கு நைட்டு அவர் ரூமுக்கே போக மாட்டார். அப்புறம் வில்லனை காமிப்பாங்க. பாஸ் அவனை நெருங்கவே முடியல, நமக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கோம், இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். கவலைப்படாத நண்பா, நமக்குன்னு ஒரு வழி கிடைக்கும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி அவனை பழி வாங்கி ஆகணும், அது வரைக்கும் நீ அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டே இரு அப்படின்னு வில்லன் சொல்லிடுவான். இன்னொரு பக்கம் காலையில் நம்ம செகண்ட் மாஸ்டரோட அசிஸ்டன்ட் வந்து டீச்சர் நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சு வச்சிருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அம்மா கிட்ட சொன்னால் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. இவரோட ஒரிஜினல் அம்மா வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, சீக்கிரமே வந்துருவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி காமிப்பாங்க. அவங்க பாட்டிக்கு அவசர அவசரமாக மெடிசனை கொடுத்துட்டு எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க பார்ட்டிக்கு கிளம்புவாங்க, அதாவது டேட்டிங்க்கு கிளம்புவாங்க. இந்த ட்ரெஸ் ஓகே, இந்த கம்மலும் ஓகே, நான் ரெடி ஆயிட்டேன், லலா லா லலா லா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருப்பாங்க. அதே இடத்துல நம்மளோட ஹீரோ வந்துட்டு இருக்கும்போது அவரோட அசிஸ்டன்ட், மாஸ்டர் நேற்று உங்களுக்கு என்ன ஆச்சு, ரூம் பக்கமே வர காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க, மூடிட்டோம் வேலையை மட்டும் பார்க்குறியா, எனக்கு என்ன வந்துச்சு, ஏதோ தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். ஆ இவ எங்கே போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துருவாங்க. நீ போ, அதானே உங்கள் ஆள் வந்தோடனே என்னை கழட்டி விட்டுருவீங்களே. ஆளா தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். எங்கே கிளம்பிட்ட? எனக்கு இன்னைக்கு ஆஃப் இல்லை மாஸ்டர், அதனால நான் வெளியில் கொஞ்சம் போகலான்னு கிளம்புனேன். இன்னைக்கு உனக்கு ஆஃப்னு யார் சொன்னா? உனக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குது. இல்லை மாஸ்டர், எனக்கு இன்னைக்கு லீவ் தான், நான் புத்தர் கோயிலுக்கு போகணும், நீ தான் என்னோட அசிஸ்டண்ட்ல, கூட வா. வான்னு சொன்னேன். இவன் என்ன நினச்சிருக்கான் மனசில், இன்னைக்கு தான் இவனுக்கு புத்தர் கோயிலுக்கு போகணும்னு ஞான உதயம் வந்துச்சோ, இப்போ நான் என்ன பண்ணுறது, அங்கே ஒரு லூசு பையன் நின்றுட்டு இருக்கான், இப்போ நான் இவன் கூட போயிட்டேன்னா அவனை எப்படி இல்லை இல்லை எப்படியாச்சும் நான் வரலன்ற விஷயத்த அவனுக்கு சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு வழக்கமாக தேடுற இடத்துக்கு ஓடி வந்து நம்ம ஹீரோயினி தேடி பார்ப்பாங்க. யாருமே இல்லாத அப்போ அவரோட அசிஸ்டன்ட் மட்டும் கண்ணில் படுவார். ஆ, நான் ஒன்று தான் தேடி வந்தேன், நில்லு நில்லு, ஒரு முக்கியமான விஷயம், என்ன மன்னிச்சிரு சொல்லு, அவர்கிட்ட என்னால் இன்னைக்கு வர முடியாதுன்னு செகண்ட் மாஸ்டரோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிடு, என்ன ஆ சீக்கிரம் சொல்லிடு. சரியான கடைஞ்செடுத்த லூஸாக இருப்பாளோ, செகண்ட் மாஸ்டரோட அசிஸ்டன்ட் நான் தான், என்கிட்டயே போய் நான் வரலன்னு சொல்ல சொல்கிறா, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுவான். இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினி புத்தர் கோயிலுக்கு நம்ம ஹீரோவோட சேர்ந்து வந்திருப்பாங்க. நம்மளோட ஹீரோ எப்போல்லாம் நினைக்கிறாரோ அப்போல்லாம் இந்த கோயிலுக்கு வர்றது உண்டு. இப்போ எந்த விஷயத்துக்காக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஹீரோயினி வண்டியிலேருந்து இறங்கின உடனே என் கை பிடிச்சி இறங்க, என் கை பிடிச்சி இறங்குன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு கை கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. நம்மளோட ஹீரோயினி இப்போ வாலண்டியாக வந்து கை கொடுத்தோம் நம்மளோட ஹீரோ கை கொடுக்காம அந்த வண்டிக்காரோட கையை பிடிச்சி இறங்கி போவார். இவனுக்கு என் கையை பிடிச்சா என்னவா, ரொம்ப சுத்தக்காரனாக தான் இருப்பான் போல, இவனுக்கு கையை கொடுக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினியும் கூடவே கோயிலுக்குள்ளே ஓடி போயிடுவாங்க. நம்மளோட ஹீரோ அவங்க பாட்டி குணமாகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருப்பாரு. நம்மளோட ஹீரோயினி சாமி கும்பிடாம எட்ட தான் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு புத்த துறவிகள் பேசிப்பாங்க. இவர் எப்பயுமே வரமாட்டார், ரேராக வருவார், வந்தால் கூட அவங்க குடும்பத்துக்காக மட்டும்தான், ஐ மீன் அவங்க பாட்டிக்காக மட்டும்தான் வேண்டுவார் அப்படின்ற மாதிரி நல்ல விதமாக சொல்லிட்டு போவாங்க. இதை கேட்ட நம்மளோட ஹீரோயினி இவனுக்கு எல்லார் மேலேயும் எவ்வளோ அக்கறை, அப்படியும் இருக்கிறான் இப்படியும் இருக்கிறான், இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே, சரி நாமளும் போய் வேண்டிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஹீரோவோட பாட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுவாங்க. இப்படி வேண்டுனா எந்த ஹீரோக்கு தான் மனசு இறங்காம போகும். சடனாக இவங்க இப்படி வார்த்தையை சொல்ல நம்ம ஹீரோயின் மூஞ்ச டக்குன்னு அவர் திரும்பி பார்ப்பாரு. என்னோட பாட்டிக்காக இவ வேண்டாளா அச்சோச்சோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு சாமியை கும்பிட்டு நேரமாச்சு இங்கேருந்து போகணும் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க வண்டியை வச்சுக்கிட்டு. ஆனால் நம்மளோட ஹீரோயினி லக்கி கார்டெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க அந்த புத்த துறவிக்கிட்டேருந்து. அதாவது நமக்கு ஒரு தாயத்து மாதிரி கொடுத்தா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த தாயத்து இந்த விஷயத்துக்கு இதை கட்டுங்கன்னு சொல்லி நிறைய கொடுப்பாங்க. ஹாய் ரொம்ப நன்றி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அவங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு வண்டி பக்கம் ஓடி வருவாங்க. இவளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் வச்சு இவ என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சரி என்னவோ பண்ணி தொலைறான்னு சொல்லி விட்டுருவாரு. நம்ம ஹீரோயினி வண்டியில் வரும்போது இது குழந்தை பெற்றுக்கவா, ஏன் இது எனக்கு இப்போ எதுக்கு தேவைப்பட போகுது, இது குட் ஹெல்த்து, கண்டிப்பாக இந்த கார்டு பாட்டிக்கு தேவைப்படும், இது அவங்க கட்டிக்கிட்டாங்கன்னா சீக்கிரமே குணமாகறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, இந்தா இது பாட்டிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்தேன்னு கொடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது குழந்தைத்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்க்க, இது மேலெல்லாம் எனக்கு ரொம்ப நம்பிக்கை அதிகம், கண்டிப்பாக பாட்டிக்கும் இருக்கும், என்ன எடுத்துகிட்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வண்டி ஷேக் ஆகி நம்மளோட ஹீரோயினி ஹீரோ விழுந்தாலும் சரி ஹீரோயினி விழுந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு ரொமான்டிக் கிரியேட் ஆகும். அந்த மாதிரி தான் நம்மளோட ஹீரோயினி ஹீரோ மேலே விழுந்துருவாங்க. நந்தன நந்தன தாளம் வரும் புது ராகம் வரும்ன்ற மாதிரி நம்ம ஹீரோயினி ஹீரோவும் அச்சு பசங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஹீரோ கொஞ்சம் உஷாராகி, நம்ம பார்த்தது போதும், கொஞ்சம் நகரியா, வெளியில் என்ன ஆச்சுன்னு நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்ன ஆச்சுன்னு கேட்பாரு. வண்டிக்கு முன்னாடி ஏதோ ஒன்று தடுத்து நிற்குது மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அவர் குரல் கொடுக்க நம்மளோட ஹீரோவை இறங்கி போய் பார்ப்பாரு. இவங்களை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவே ஒரு சதி நடந்திருக்கும். மாஸ்டர் எவனோ ஒருத்தவன் வேணும்னு தான் இதை பண்ணியிருக்கான், குதிரை காலை குத்துற மாதிரி நம்ம வர வழியை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட காட்ட, இந்த விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சது தான், நான் நினச்ச மாதிரியே நடக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பாரு. இது ஒரு வகை ஹீரோவோட பிளானு. நம்ம அசிஸ்டன்ட் கிட்ட காதில் ஒரு வாட்டி குசு குசுன்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த ஃப்ளாஷ்பேக்கை காமிப்பாங்க. வில்லனுங்க நம்ம ஹீரோக்கு வலை விரிக்கிறதா நினச்சி ஹீரோ வில்லனுங்களுக்கு வலை விரிச்சிருக்காரு. அவன் தனியா சிக்கிக்கிட்டான், அவனை கொல்லுங்க, அவனை கொன்னு கிழிச்சு எறிங்க, மாஸ்டர் எப்படியா தப்பிச்சு ஓடிருங்க, என் உயிரை நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டிக்காரன் தப்பிச்சு ஓடிடுவான். அவன் போறான் வாடி நாம தப்பிச்சு ஓடுவான்னு சொல்லிட்டு ஹீரோயின் தர தர பிடிச்சி இழுத்துட்டு ஓடுவாரு. அவங்கள துரத்துங்க, இன்னைக்கு அவங்கள உயிரோட விடக்கூடாது. மாஸ்டர் எனக்கு கால் வலிக்குது மாஸ்டர், இதுக்கு மேலே ஓட முடியாது. இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால முன்கூட்டி ஆட்களை வர வச்சுட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போதைக்கு இவங்க கிட்ட மாட்டாம இருந்தா போதும். நிஜமாவா? ஆமா. ஏய் அவங்க அங்கதான் நிக்கிறாங்க. ஐயோ மாஸ்டர், இப்போ நீ ஓட ரெடியா இருக்கியா? நான் ஓட ரெடியா இருக்கேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு ஓடும் போது அங்கே ஒரு பள்ளத்தை தோண்டி அது மேலே இலைகள் போட்டு, அதாவது பொறி மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த பொறியில் இந்த ரெண்டு எலியும் பொத்துன்னு விழுந்துரும். ஆன்னு கத்திக்கிட்டு நம்மளோட ஹீரோயினி கூட சேர்ந்து ஹீரோவும் கீழே விழுந்துருவாரு. அதுக்கப்புறம் வில்லன்கள் தேடி வந்து இங்கே எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற திசை பக்கம் போக ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு நம்மளோட படைகள் வந்து அவனுங்க அங்கே இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க புடிங்க, ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூட்டமும் பயங்கரமாக மோதிக்கும். அப்படி மோதிக்கிட்ட அந்த கடைசி நேரத்தில் ஆப்வியஸ்லி நம்மளோட ஹீரோவோட படைகள் தான் ஜெயிக்கும். ஏண்டா என் மாஸ்டருக்கு நீ வலை விரிச்சுன்னு பார்த்தியா, நாங்கள் தாண்டா உனக்கு விரிச்சோம், வா நான் ஜெயில் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாடா அப்படின்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு போவார். கூடமே அந்த கூட்டமும் போயிட்டு இருக்கும். கூட்டத்தையே பிடிச்சாச்சு. ஆனால் அந்த கூட்டத்தை பிடிக்க காரணமான நம்ம ஹீரோ ஹீரோயினி எந்த நிலமையில இருப்பாங்கன்னா குழிக்குள்ள அப்பாங்கோ அப்படின்ற மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோயினிக்கு முழிப்பு வந்துடும். ஐயோ இவருக்கு என்னாச்சு, மாஸ்டர் உயிரோடு தான் இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் நோண்டி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. பரவாயில்ல இவன் கிட்ட பார்க்கும்போது கூட அழகாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி அந்த நிலைமையில கூட ஹீரோவை சைட் அடிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு முழிப்பு வந்துடும். நாம் எங்கே இருக்கோம்? நீ நல்லா தான் இருக்க, என்ன குழிக்குள்ளே இருக்கோம், இப்போ என்ன பண்ணுறது? ஹெல்ப், யாராச்சும் இருக்கீங்களா? எங்க காப்பாற்றுங்க, ஹெல்ப் ப்ளீஸ், யாராச்சும் வந்து காப்பாற்றுங்க, யாராச்சும் வாங்கடா வந்து காப்பாற்றுங்க. இதான் உன்னோட மெத்தடா? இப்படித்தான் யாராச்சும் காப்பாற்ற வருவாங்களா என்ன? வேற என்ன பண்ணுறது, இதை விட்ட வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி முழிக்கும் போது கடைசியில் நம்ம ஹீரோவும் அந்த ஆயுதத்தையே கையில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. காப்பாற்றுங்க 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 அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திட்டு இருப்பாங்க. போச்சு, இவ்வளோ கத்தியும் யாரும் வரல, அப்போ நம்ம இங்கே இருக்க வேண்டியதானா? மாஸ்டர் எங்கே இருக்கீங்க? மாஸ்டர் நாங்கள் அவனுங்களை பிடிச்சிட்டோம், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
மாஸ்டர் கண்டிப்பாக இந்த வழி தான் போய் இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க வழியோட போர்டு இருக்குது. என்ன சொல்கிற, வா இந்த வழி போய் தேடுவோம். சி, நம்ம மாஸ்டர் ஒன்றும் அவ்வளோ லேஸ்பட்ட ஆள் இல்லை. அவர் மற்றவங்களோட வித்தியாசமானவர். கண்டிப்பாக இந்த வழியில் போயிருக்க வாய்ப்பே இல்லை. இதுலலாம் போகிற அளவுக்கு அவர் சாதாரண மனுஷனும் கிடையாது. அவர் வேற வழியை தான் தேர்ந்தெடுப்பார். இந்த வழியை வாங்கடா அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் வழியை கூட்டிகிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் செகண்ட் மாஸ்டரை காமிப்பாங்க. ஹீரோயினையும் ஒரு கடை நேமை சொல்லியிருப்பாங்க. அங்கே ஃபுட்டு நல்லாயிருக்கும், அங்கே மீட் பண்ணலான்னு சொல்லியிருக்கும் போது நம்மளோட செகண்ட் மாஸ்டர் அதே கடையில் வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு. நிறைய கூட்டங்கள் அன்றைய நாள் ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கோம். ஆனால் ஹீரோயினி மட்டும் வரவே மாட்டாங்க. எங்கே தான் போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வர நின்று நின்று ராத்திரியே வந்துட்டுருக்கோம். கடையே மூடுற டைமில் இன்னும் கொஞ்ச நேரம், சாரி தம்பி ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, அந்த கடையில் சீட் சூப் சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஹீரோயினி சொல்லியிருக்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் எனக்கு அதை பார்சலாச்சும் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. எனக்குன்னு எடுத்து வச்சேன், சரி பரவாயில்ல எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரரும் கொடுத்துருவாரு. இவர் காசு கொடுத்துட்டு சரி அவ தான் வரல, அவளுக்கு பிடிச்சதையாச்சும் நம்ம வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கூட 2 நிமிஷம் நின்று பார்ப்பாரு. நம்ம ஹீரோயினி வரமாட்டாங்க இல்லையா, ஏன்னா அவங்க தான் குழிக்குள்ளே கிடக்குறாங்களே. காப்பாற்றுங்க எங்களை யாருன்னா காப்பாற்றுங்க, நீ ஏன் இப்படி அமைதியாக இருக்க, இங்கேருந்து போகிறதுக்கு என்னதான் வழி? ஏண்டி இந்த நிலைமைக்கு நானா காரணம்? நான் அடி உன்னை இழுத்து குழிக்குள்ளே விட்டேன், இப்போ எப்படி போகிறதுன்னு என்ன கேட்டால் எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? சரிதான், சரி யாராச்சும் வருவாங்களா, காப்பாற்றுங்க எங்களை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, சோறு தண்ணி இல்லாமல் கிடக்குறோம் காப்பாற்றுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி குரல் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே போகும். அப்போ நம்மளோட ஹீரோ மேலேருந்து ஒரு கொடி படர்ந்துருக்கிறத பார்ப்பாரு. கண்டிப்பாக அந்த கொடியை பிடிச்சா நம்ம இந்த குழிக்குள்ளேருந்து வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒரு ஐடியா தோண ஆரம்பிச்சிடும். அதை ஹீரோ கிட்ட சொல்வார், இங்கே பாரு இந்த கொடியை மட்டும் பிடிச்சிட்டா வெளில போயிடலாம், ஆனால் அது வரைக்கும் என்னை மேலே ஏற்றி விடணும், ஸோ நீ என்னை மேலே ஏற்றி விடு, இந்த ஐடியா ஓகேவா? என்னது மேலே கொடியா? ஆமாம் இருக்குது, பார்த்தது போதும், நரி சிங்கம்னு எதாவது வந்து துளைக்க போதும், இங்கிறது வெளியில் போய் ஆகணும், நான் சொல்கிற ஐடியா தான் பெஸ்ட்டு, இதுக்கு மேலே வேறு ஆப்ஷனே இல்லை, நீ முதல்ல குனி, நான் மேலே ஏறி அதுக்கப்புறம் உன்னை காப்பாற்றுறேன், என்ன ஓகே தானே? இல்லை இல்லை, நான் ஃபஸ்ட்டு மேலே ஏறி அப்புறம் உங்களை நான் காப்பாற்றுறேன், இந்த ஐடியா ஓகே தானே ப்ளீஸ்? இது நான் தான் முன்னாடி போவேன், நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு ஹீரோ சண்டை பிடிக்க, ப்ளீஸ் நான் முன்னாடி போகக்கூடாதா, நான் ரொம்ப குட்டி பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணெல்லாம் ஆட்டி காமிப்பாங்க. மேலே தூக்கிடுவல்ல, ம் ம் என் ஷோல்டரை போய் அழுக்காக சொல்கிறா, நான் எவ்வளோ பெரிய புத்திசாலி, ஒன்று குனி வச்சு நான் மேலே ஏற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்மளோட ஹீரோ ட்ரெஸ்ஸை கட்டிட்டு இருப்பாரு. அதை பார்த்தா ஹீரோயினி பதறி போய், ஏ என்ன பண்ணுற என்ன பண்ணுற, ட்ரெஸ் எல்லாம் கழட்டாத, என் ட்ரெஸ்ஸை யார் டச் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது, அழுக்காகும்னு கழட்டிட்டு இருக்கேன், உனக்கு இந்த நினப்பெல்லாம் இருக்கா, இந்த நினப்போட இருந்தால் இந்த குழியிலே உன்னை சமாதி ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுவார். ஐயோ நாம தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கோமோ? இல்லை இல்லை நான் தப்பாக தான் நினச்சிட்டேன், சரி ஓகே நீங்கள் குனிய தேவையில்ல, நானே குனிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை சமாதானப்படுத்துறதுக்காக ஹீரோயினி சரி ஏறி தொலை, என்ன பண்ணுறது, நான் தானே உன்னை குழிக்குள்ளே தள்ளி விட்டேன், நானே இதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி குனிவாங்க. நம்மளோட ஹீரோவும் ஹீரோயினி மேலே ஏறி அந்த கொடியை பிடிச்சி வெளியில் போயிடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவார். ஏன்னா இவங்க குழிக்குள்ளே விழுந்தே ஒரு நாள் ஆயிடுச்சு, நைட்டுமே வந்துருச்சு, இதுக்கப்புறம் வெயிட் பண்ண முடியாதுன்னு இந்த முடிவு எடுத்துருவாங்க. ஒரு பக்கம் செகண்ட் பிரதரை காமிப்பாங்க, என்ன கண்ணு உருட்டிட்டு இருக்க, தூசு பட்டுருச்சு. சரி நீங்கள் எங்கே இவ்வளோ நேரம் காணோம், எங்கே போயிருந்தீங்க? ஏன் என்ன விஷயம்? ஒரு பொண்ணு ஓடி வந்து அதான் லாஸ்ட் டைம் மீட் பண்ணீங்களே, அவ உங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட நான் இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு போயிட்டா. நான் தான் அசிஸ்டன்ட், யார்கிட்ட சொல்ல சொல்கிறா அப்படின்றதெல்லாம் பேசிகிட்டு இருப்பாரு. ஓ, அந்த விஷயம் தெரியாம தான் ஒரு நாள் ஃபுல்லாக நான் அந்த கடை வாசலில் நாய் மாதிரி நின்றுட்டு இருந்தேனா? சரி பரவாயில்ல, நீ போயிட்டு தூங்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ ஹீரோயினியை காப்பாற்றிடுவாரு. அப்பாடி, மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் என் உயிர் என்கிட்ட இருக்குன்னே எனக்கு தெரியுது. இந்த காற்றை வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பேப்பர் பேன் படுத்துருவாங்க. இங்கே படுத்தா எப்படி, கொஞ்ச நேரத்தில் காட்டோட கேட் மூடிடுவாங்க, இங்கே இவ்வளோ நேரம் தங்க முடியாது, அழகை ரசிச்சது போதும், எழுந்திரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எழுந்திருப்பாரு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னா சிங்கம் புலிக்கு இரையாகிறியா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ முன்னாடி போயிட்டுருப்பாரு. ஒரு பக்கம் ஆட்களும் நம்ம ஹீரோவையே தேடிட்டு வருவாங்க. ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலடா, எங்கடா போயிருப்பாங்க, அதுதான் எனக்கும் தெரியலையே, நீங்கள் எங்கே மாஸ்டர் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு ஆட்களும் பேசிக்கிட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி இதுக்கு மேலே போக முடியாது, கேட் இந்நேரம் மூடி இருக்கும், வேற வழியே இல்லை, நம்ம காட்டுக்குள்ளேயும் தங்க முடியாது, நான் சொல்கிற ஒரு வழியை கேளுங்க, பக்கத்தில் ஏதாவது ஒரு வில்லேஜ் இருக்கும், அங்கே தங்கிட்டு நம்ம காலையில் போகலாம் கேட் ஓப்பன் ஆனதுன்னு சொல்லுவாங்க. இந்த ராத்திரியில் எந்த வில்லேஜ் இங்கே இருக்குன்னு உனக்கு தெரியும் ஆ அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. கண்டிப்பாக இருக்கும், வேட்டையாரவங்கெல்லாம் அந்த காட்டுக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் இங்கே அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்கும்போது மரத்தில் ஒரு சிம்பிள் எழுதியிருக்கும். இங்கே பார்த்தியா, இது கண்டிப்பாக ஒரு வில்லேஜோட சிம்பிள் தான், இந்த சிம்பிள் வச்சுருக்கவங்க ஹுன்னி வில்லேஜை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக அவங்க இங்கே தான் இருக்கணும், வா தேடி பார்க்கலான்னு சொல்லி நடந்து வரும்போது அங்கே ஒரு போர்டு இருக்கும். நான் சொன்னேன்ல இங்கே ஒரு வில்லேஜ் இருக்குன்னு, இதோ பாரு வந்துட்டேன் பாரு, இங்கே போய் நம்ம தங்கிட்டு காலையில் போகலாமா? என்னை பார்த்தா லூசு ஃப்ளவர் மாதிரி தெரியுதா? ஒரு போர்டு முன்னாடி நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் போனால் வில்லேஜ் வரும் அது இதுன்னு சொல்கிற, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இதில் என்ன எழுதியிருக்குன்னு உனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு நம்மளோட ஹீரோயினி பதில் சொல்கிற விதமாக உங்களுக்கு புரியல ஆஹா அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. இப்போ நான் என்னத்தை கேட்டுட்டேன்னு இப்போ உன் பல்ல காட்டுற, கோல்கேட் விளம்பரத்துக்காக காமிக்கிற, என்னன்னு சொல்லி தொலை. இப்போ என்னத்துக்கு நீ திடீர்னு சிரிச்ச? நான் உன்கிட்ட என்ன கேள்வி கேட்குற, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் சிரிக்கிற, அப்படி சிரிச்சா என்ன அர்த்தம்?
ஐயோ மாஸ்டர் உங்களுக்கு புரியலையா? அஹான்றதே இந்த கிராமத்தோட பேர், அவங்களுக்கு பெருசாக எழுத படிக்க தெரியாது, அவங்களோட லாங்குவேஜில் அது புரியுற மாதிரி ஆஹா அப்படின்னு வச்சுட்டு போயிருக்காங்க. இது கூட உங்களுக்கு தெரியலையே, கண்டிப்பாக இந்த வில்லேஜ் இதுக்கப்புறம் தான் இருக்கும், வாங்க போய் ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி ஹீரோவை கூப்பிட்டுட்டு போவாங்க. இது கூட நமக்கு தெரியலேன்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த ஆட்களை மீட் பண்ணி, நாங்கள் காட்டுக்குள்ளே ஒரு விஷயமா வந்தோம், ஆனால் சிக்கிக்கிட்டோம், இப்போ வெளியில் போகிறதுக்கு எங்களுக்கு வழி தெரியல, இருட்டும் ஆயிடுச்சு, இவர் என்னோட மாஸ்டர், நான் வேலைக்காரி, தயவு செஞ்சு ஒரு நாள் மட்டும் உங்கள் கூடாரத்தில் தங்கிறதுக்கு இடம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, நீ வேலைக்காரி, இவன் மாஸ்டர், பொய் சொன்னீங்கன்னா எங்களோட கூட்டத்தில் சேர்த்துக்க முடியாது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பாம கிளம்ப, ஐயோ இவங்க நம்ப மாட்டாங்களே, தங்கறதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்களோ, போச்சு, இன்னைக்கு காட்டுக்குள்ளே தான் தங்கணுமா, வேற வழியே இல்லையா, இவங்க இப்படி போகிறாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஹீரோயினி முழிச்சிட்டு இருக்கும் போது நம்மளோட ஹீரோ சடனாக நம்ம ஹீரோயினை ஹக் பண்ணிட்டு, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்கிறது முழுசாக கேட்டுட்டு போங்க, நீங்கள் எங்கே இடம் தர மாட்டீங்களோன்றதுக்காக தான் அவள் அப்படி சொல்லிட்டா, உண்மையை சொல்ல போனால் நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸ் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினுக்கே ஷாக் ஆகிடும். எது, நம்ம ரெண்டு பேரும் கப்புள்ஸா? இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலையே. மூடி நிறு, அப்போ தானே இடம் கிடைக்கும். ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஒத்துப்பாங்க. சரி நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள தங்கறதுக்கு அனுமதிச்சிருவாங்க. பார்ட்டி நடந்துட்டுருக்கோம். அப்போ அந்த தலைவரோட பொண்டாட்டி நீங்கள் எப்படி காட்டுக்குள்ளே மாட்டினீங்கன்னு கேட்கும்போது நம்மளோட ஹீரோயினி ஒரு பொய் கதையை சொல்லுவாங்க. இவர் ரொம்ப ஹை ஸ்டேட்டஸில் இருக்கிறவர், நான் ஒரு சாதாரண வேலைக்காரி, எங்கள் காதலை எப்படி ஏற்றுப்பாங்க சொல்லுங்கள், முதல்ல எங்கள் காதல் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா, எங்களோட காதல் அற்புதமானது, காவியமானது அப்படின்னு சொல்லி புருடாவை அள்ளி தெளிச்சிட்டு இருப்பாங்க. என் மாஸ்டர் கிட்ட நான் வேலைக்காரியே வேலைக்கு சேர்ந்தேன், அவருக்கு என் வேலை மேலே கண்ணு, எனக்கு அவர் மேலே கண்ணு, அதுக்கப்புறம் அவருக்கும் என் மேலே பிடிச்சி போச்சு. அவர் ஒவ்வொரு வாட்டியும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணும் போதெல்லாம் அவருக்கு தேவையான பணிவிடைகளை நான் செஞ்சுட்டே இருப்பேன். அந்த ஃப்ளாஷ்பேக்லையுமே நம்மளோட ஹீரோ காமெடி தான் பண்ணிட்டு இருப்பாரு. மார்ஷியல் ஆர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்தது கூட சமாளிக்கிறதுக்காக கத்தி வச்சு உட்காந்துட்டு இருப்பாரு. அச்சோ ரொம்ப வேர்க்குது, பயிற்சி ஓவராக இருக்கிறீங்களோ, இந்த பாடியெல்லாம் தாங்காது மாஸ்டர், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்காக காஃபி கொண்டு வருவா, ஏ இருங்க நான் போய் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ரொம்ப ஓவராக வழிஞ்சிட்டு இருக்கும்போது, கண்ணே இப்போ காஃபி குடிக்கிற நேரமா என்ன, காதலிக்கிற நேரம், என்னை விட்டு நீ போலாமா? அச்சோ இப்படியெல்லாம் பேசாதீங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் என்னமோ டைட்டானிக் கப்புள்ஸ் மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு, இந்த கண்ணு அழகாக இருக்குல்ல, வா நீங்கள் வரைஞ்சிருக்கிற சூப்பராக இருக்கு, இப்படியா எங்கள் காதல் போவ எவன் கண்ணு பட்டுச்சுனோ தெரியல, அவங்க அப்பா அம்மாவுக்கு என் காதல் தெரிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு மாஸ்டர் கூட என்னை வாழ விடுங்க, நான் வேணும்னு செய்யல, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு எவ்வளோ தூரம் கெஞ்சும். எவ்வளோ தைரியம் இருந்தா வேலைக்காரியை வந்தவ வீட்டுக்காரியாக முயற்சி செய்கிறியோ, இவளை இழுத்துட்டு போய் சிறையில் அடைங்க. மாஸ்டர் ப்ளீஸ் என்னை விட்டுறாதீங்க, நீங்கள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, இந்தாங்க என் காலை பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க மாஸ்டர், என் காலை கையா நினச்சி கேட்குறேன், தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, இழுத்துட்டு போங்க அவளை. மாஸ்டர் டார்லிங் அப்பா ஐயோ விடுங்கடா என்ன, கதவை சாத்தாதீங்க, கதவை சாத்தாதீங்க. அதுக்கப்புறம் என்னோட மாஸ்டருக்கு வேறு பொண்ணோட நிச்சயம் பண்ணிட்டாங்க. என்னால் தாங்க முடியல. கல்யாணத்து அன்னைக்கு நான் சூசைட் பண்ணிக்கலான்னு நான் தூக்கு போட்டுக்கிட்டேன். அப்புறம் என்னாச்சு? இந்த விஷயம் என் ஆளுக்கு தெரிஞ்சு கல்யாண மேடையிலிருந்து ஓடி வந்து என்னை காப்பாத்த வந்தவன் வந்தான். சீக்கிரமாக காப்பாத்திருக்க கூடாதா? அங்கேயும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் காட்டுன்ற பேர்ல என்னை ரொம்ப நேரமாக தூக்கில் தொங்க வச்சுட்டான். டேய் சீக்கிரம் வந்து வெட்டுடா, கதை ரொம்ப லாங்கா போகுது. தோ வந்துட்டங்கண்ணே. அதுக்கப்புறம் நானும் என் காதலனும் அவங்க கண்ணில் படாமல் தப்பிச்சு எங்கேயாவது போய் வாழ்ந்துடலான்னு சுதந்திர காத்தோட சுவாசிக்க நாங்கள் அங்கேருந்து எஸ்கேப் ஆனோம். அப்படி வெளியில் ஓடி வரும்போது தான் எங்களை ஆட்கள் துரத்த ஆரம்பித்தாங்க. இவங்க அப்பனோட ஆட்கள் தான். அவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்க தான் இந்த காட்டுக்குள்ளே ஓடி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பஞ்ச பரதேசி மாதிரி சுற்றி கடைசியில் இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். ரொம்ப கொடுமையாக இருக்குல்ல எங்கள் கதை. என்னங்க இவங்க கதையை கேட்டால் ரொம்ப பாவமாக இருக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. நான் சொல்கிறேன் கேளு, முதல்ல இதை சாப்பிடு. சரி, ரொம்ப thank you. நீங்கள் எங்களுக்கு இப்படி உதவி செஞ்சு இப்படி ஆறுதலான வார்த்தை சொல்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. உங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசு. நீங்களும் தலைவரும் இன்னும் 7-8 பிள்ளை பெற்று இன்னும் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் கூட்டத்தை பெருக்கணும். நாங்கள் பெருக்கணும் தானே இவ்வளவும். என்னடி இப்படி அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகுற? நம்ம காதலிச்சோமா? இதெல்லாம் எவன் சுட்ட கதை? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை, இப்படி புழுகுற. இவனே காட்டி குத்துருவான் போல. இங்க பாரு, நானா முதல்ல கப்பல்ஸ்ன்னு ஆரம்பிச்சேன், நீ தாண்டா ஆரம்பிச்ச. நான் நீ ஆரம்பிச்சதை முடிச்சு வச்சேன், அவ்வளோதான். நீ வேணா ஹரிச்சந்திரனா இருந்துட்டு போ, என்னையும் அப்படி மாற்றணும்னு நினைக்காத. நான் ஒன்ன மாதிரி உத்தமையெல்லாம் கிடையாது. கேப் கிடைச்சா ஃப்ராடுத்தனம் பண்ண தான் செய்வேன். இல்லைன்னா இந்த மாதிரி தலைவாழை இலை போட்டு விருந்து வைக்க இதுன்னு உன் மாமியார் வீடா? மூடிட்டு தின்னு, இல்லைன்னா எந்த இடம் கூட கிடைக்காம நறுக்கி தீனி ஆவ. பரவாயில்லையா? உன்னை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல அப்படின்னு சொல்லி ஹீரோ முழிச்சிட்டு இருப்பாரு. அப்போ அந்த தலைவர் வந்து, என் கூட்டத்துக்கு புதுசாக வந்திருக்க, நான் உனக்கு விருந்து கொடுக்குறேன், இதை குடி அப்படின்னு சொல்லி ட்ரிங்க்கை கொடுப்பாரு. அது ரொம்ப ஸ்ட்ராங் ட்ரிங்க்கு. இவர் குடிக்கிறதுக்கு யோசிப்பார். நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சிரும், இதெல்லாம் குடித்தா இருந்தால் மட்டை ஆயிடுவான், தாங்க மாட்டான். மாஸ்டர் நீங்கள் தான் இதெல்லாம் குடிக்க மாட்டீங்களே, ஸோ உங்களுக்காக நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வாங்க போக, வேண்டாம் நானே குடிக்கிறேன், அவர் எனக்கு தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சாக்ரிஃபைஸ் பண்ணுற விதமாக உங்களோட இந்த சந்தோஷத்தில் நானும் கலந்துக்கிறேன், இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த ட்ரிங்க்கை குடிச்சிருவாரு. நல்ல புள்ள அப்படின்ற மாதிரி அந்த தலைவர் லுக் விட்டுட்டு இருப்பாரு. நம்மளோட ஹீரோயினுக்கும் ஒரு டவுட் இருக்கும், இவங்க குடிக்கிற சரக்கு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உடனே நம்ம ஹீரோ தனியாக கூப்பிட்டு, இதெல்லாம் உடம்புக்கு செட்டே ஆகாது, அவர் சொல்கிறாருன்றதுக்காக ஏன் குடிக்கிறேன்னு கேட்பாங்க. பரவாயில்ல, அவங்க அன்பில் தானே கொடுக்குறாங்க, குடிச்சா தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ மறுபடியும் வாங்கி குடிச்சிருவாரு. பர்சனலாக அவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நடனம் ஆரம்பிக்கும். அதாவது இங்கே வேடிக்கை பார்க்குற புருஷனோட பொண்டாட்டிங்கெல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி ஹீரோவை பார்த்துட்டு தலையில் வைக்கிற கிரீடை மாதிரி ஒன்று எடுத்துட்டு அவருக்கு வைக்கலான்னு போகும்போது, ஏய் பொண்ணே நீ வந்து எங்கள் கூட கலந்துக்கோ, நீயும் புது மெம்பரில் எங்கள் ஆட்டத்தை பார்த்து நீயும் ஆட கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள்லாம் நம்மளோட ஹீரோயினியை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து டான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி அந்த கிரீடத்தை அவங்க தலையில் வச்சு ஆடிட்டு இருக்கும்போது அந்த தலைவர் எல்லா புருஷனும் பொண்டாட்டி கூட சேர்ந்து ஆடுங்கோ, ஏந்திருங்க, அவங்கவுங்க ஜோடியை கோருங்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். அவங்கெல்லாம் போய் ஜோடியோட சேர நம்மளோட ஹீரோயினி ஜோடிக்காக திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களோட ஜோடி தான் ஹீரோவாச்சே. வாங்க மாஸ்டர் ஆடலாம் வாங்க. எனக்கு ஆட தெரியாது. அது என்ன பெருசா, கை காலை அசைச்சா போதும், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கத்தி பிடிச்சி சண்டை போட தெரிஞ்சவங்களுக்கு டான்ஸ் ஆட வராது, அதெல்லாம் நல்லா வரும், வாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு கற்றுக் கொடுத்துட்ருப்பாங்க. ஹீரோ ஸ்டார்டிங்கில் இந்த குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் டைமில் ஆடுவாங்களே அது மாதிரி தான் ஆடிட்டுருப்பாரு. அப்புறம் அப்புறம் போக போக நம்மளோட ஹீரோக்கும் அந்த டான்ஸ் பிடிச்சிரும். ரெண்டு பேரும் தன்னையே மறந்து கப்புள்ஸ் மாதிரி ஆடிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினி, வாவ் இவ்வளோ க்யூட்டாக ஆட கற்றுக்கிட்டீங்க, உங்களுக்காக தான் இந்த கிரீடத்தையே நான் எடுத்துகிட்டு வந்தேன், இந்தாங்க இது என்னை விட உங்களுக்கு தான் பொருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டையிலேருந்து எடுத்து நம்மளோட ஹீரோ கொண்டைக்கு மாற்றுவாங்க. இங்கே ஹீரோவும் ஹீரோயினும் கொண்டையில தான்ப்பா இருக்காங்க. சரி கதைக்குள்ளே போவோம். நம்மளோட ஹீரோக்கு மாட்டி விட்டு என்னை விட இது உங்களுக்கு தான் அழகாக இருக்குன்னு சொன்னல, அது உண்மைதான், எவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி தனக்கு பண்ணுற விஷயத்தெல்லாம் பார்த்து நம்மளோட ஹீரோ ஒரு நிமிஷம் ஜக்காக தான் செய்வார். அதுக்கப்புறம் கூடாரத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு அலாட் பண்ணியிருக்க கூடாரம் இதுதான், இதில் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் இதுலையா? ஆமாம், நீங்கள் கப்புள்ஸ் தானே? ஆமாம் ஆமாம், நீங்கள் எங்களுக்கு கூடாரெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க, உங்கள் உதவிக்கு நாங்கள் எப்படி கைமாறு செய்ய போகிறோன்னு தெரியல, ரொம்ப நன்றி. இருக்கட்டும்மா, எல்லாரும் அவங்கவுங்க சம்சாரத்தோட போய் படுங்க போங்க, அடுத்த கூடாரத்தில் நுழைஞ்சிடாதீங்க. மாஸ்டர், நம்மளோட ஹீரோ நல்லா சரக்கு அடிச்சனால பொத்துன்னு கீழே விழுந்துருப்பாரு. செம்ம வெயிட்டு, சும்மா சொல்லக்கூடாது, மயங்க கிடக்கிற நிலையில கூட பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்கிறேன்னு சொல்லி அவர் கணத்தை கிள்ளிட்டு, சரி குளிராக இருக்குது, நீ இங்கேயே தூங்கு, ஹீரோயினி போத்தி விட்டு வெளியில் போயிடுவாங்க. நம்மளோட ஹீரோக்கு கனவுல அவர் சின்ன வயசு ஞாபகம் வரும். அவங்க அம்மா ஃபயர் ஆக்சிடென்ட் மாட்டிப்பாங்க. என் அம்மாட்ட போகணும் விடுங்க, என் அம்மாட்ட போகணும் விடுங்க, என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அலறி அடிச்சுட்ருப்பாரு. அப்போ உள்ளேருந்து ஒரு உருவத்தை, அதாவது அவங்க அம்மாவை தூக்கிட்டு வருவாங்க மயக்க நிலையில். அது பார்த்து கத்துன நம்மளோட ஹீரோ ரியல் லைஃப்லையும் கத்தி எழுந்துருவார். இந்த சத்தத்தை கேட்ட ஹீரோயினி கூடாரத்துக்கு வெளியில இருந்து, என்னாச்சு மாஸ்டர், are you okay, நீ எங்கே போன? நான் வெளியே ஸ்டார்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு தூக்கு வராமல் ஹீரோயின் கூட உட்காந்து மேலே இருக்க ஸ்டார்ஸு ஒவ்வொரு புள்ளியும் இணைச்சி இது கரடி, இது சிங்கம், இது நரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்மளோட ஹீரோ அவங்க சொல்கிறத ஒத்துக்காம இல்லை இல்லை இது இந்த ஷேப்பில் தான் இருக்குது, இல்லை இது இந்த ஷேப்பில் தான் இருக்குன்னு சொல்லி ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி தூங்கி மாட்டியாடுவாங்க. இதை நம்மளோட ஹீரோ ரசித்து பார்த்துட்டு இருப்பாரு. கொஞ்ச நேரத்தில் ஹீரோயினிக்கு முழிப்பு வந்துடும். ஆனால் ஹீரோ உட்காந்த மாதிரியே தூங்கிட்டு இருப்பாரு. அதை பார்த்து நம்மளோட ஹீரோயினி உட்காந்த நிலையில் கூட எவ்வளோ அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் கண்ணெல்லாம் தொட்டு ரசிக்க ஆரம்பிப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. அதோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, அவங்களுக்காக இன்னொரு வாட்டி ரொம்ப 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 நன்றி.